வணக்கம் வேளாண்மை விவசாயிகளே. நம்ம இன்றைக்கி மல்லி, வெண்டை, தக்காளி, இந்த மைட்ஸு ப்ராப்ளம், அதாவது ரெட் மைட்ஸோட, அதாவது சிவப்பு சிலந்தி பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். இதால் ஏற்படக்கூடிய மொத்த பாதிப்பு வந்து முழுமையாக கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சில மருந்துகள் வந்து நம்ம வேளாண்மை விவசாயி சார்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம். இது வந்து நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரக்கூடியது. இது நீங்கள் தாராளமாக வந்து அதாவது சிவப்பு சிலந்தி பூச்சி, Red mites அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து முழுமையாக வந்து இது ஒரு தீர்வாகும். இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம் தைரியமாக. ஏன்னா நான் ஒரு விவசாயியாக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ரிசல்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ரிசல்ட் வந்து நல்லா நல்லா இருக்கும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணதுனால தான் இது வந்து நான் சொல்கிறேன். இது நான் வந்து என்ன நோக்கத்துக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாயிகள் வந்து ஒரு சரியான வந்து பூச்சி தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்கு எதையும் வந்து அதிகப்படியான காஸ்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. அது இல்லாமல் நிறைய தேவையில்லாத மருந்துகளை வந்து அடிக்கிறீங்க. அதை வந்து முழுமையாக வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்காக தான் நம்ம இந்த வேளாண்மை விவசாய சேனலை தொடங்கியிருக்கோம். இந்த விவசாய அதை சொல்கிறதுக்கு நான் ஒரு பெருமைப்படுறேன். இன்றைக்கி Red mites, அதாவது சிவப்பு சிலந்தி பூச்சியை பற்றி முழுமையாக அழிக்கக்கூடிய மருந்துகள் தான் பார்க்க போகிறோம். அது நம்ம சொல்லக்கூடிய டோசேஜ் அளவை கரெக்டாக போட்டு அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை வந்து வெயில் டைமில் அடிக்கிறது நல்லது. வெயில் டைமில் அடிச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்கும். இது வந்து ஓமைட் ப்ரிப்பரகேட் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து 1லேருந்து 5 ml போட்டு அதை கூட வெட்டபிள் சல்பர் 3 கிராம் வந்து சேர்த்து அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி மெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து 1.5 mlலேருந்து 5 ml வரையும் போட்டு வச்சிக்கலாம். அதை கூட வந்து சல்பர் வந்து ஒரு 3 கிராம் சேர்த்து அடிங்க. அதுக்கப்புறம் வந்து டாடா கம்பெனியில் இருக்கிற செட்னா, இது வந்து 1.5லேருந்து 2 ml வரையும் சல்பர் வந்து 3 கிராம் சேர்த்து அடிங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை வந்து வெயில் டைமில் அடிக்கிறதுனால நல்ல ரிசல்ட் இருக்கும். வெயில் டைமில் அடிங்க. அதே மாதிரி ஸ்டேட் கன்று போட்டு அடிங்க. அடுத்தது வந்து இதோட பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய அனாபி வந்து 1லேருந்து 1.5 கிராம் போட்டு அடிங்க. சல்பர் வந்து 3 கிராம் கலந்து அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுவும் ரெண்டு பவுட்ருன்றதால தனித்தனியாக கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிங்க. அதே மாதிரி மேடின் இறக்கத்துலேயே வந்து பெஸ்ட்டு செம்பேன் மருந்து அப்படின்னு சொல்லலாம். எதனால் அது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மருந்துகள்லாம் வந்து செம்பேனை மட்டும்தான் அழிக்கும். ஆனால் இந்த மேடின் வந்து செம்பேன், அதாவது அந்த முட்டை வரையும் மொத்தத்தையும் மொத்த கிளியராக வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மேடின் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து 1.5 ml டோசேஜில் அடிங்க. அதிகமாக இருக்கிற பட்சத்தில் 2 ml இதாக கூட 3 கிராம் வெட்டபிள் சல்பரை போட்டு அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக, அதாவது நம்ம செம்பேன் வந்து இருந்துச்சுன்னா நம்ம இலைகளெல்லாம் வந்து மஞ்சள் ஆகிடும். அந்த மஞ்சள் தன்மை கிட்டத்தட்ட ஒரு ஒன் டைம் அடித்தே உங்களுக்கு இந்த மேடின் மருந்தால் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.